இப்படி ஒரு சூழல் நடந்து விஜய்க்கு வந்து கெட்ட பேர் வரலாம் அப்படிங்கிறது மாதிரியான கூட நகர்வுகள் நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அதை ஒவ்வொரு கூட்டத்துலையும் பார்க்குறாங்கல்ல, ஒரு உளவுத்துறை கவனிக்கணும்ல, இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா இதுக்கான பந்தோபஸ்து.
முதல் மாநாட்டிலேருந்து இரண்டாவது மாநாடு சுற்றுப்பயணம்.
அங்கே சார் நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு என்னமோ ஆகட்டும் சார், விஜய் வர்றாரு என்னமோ பண்ணுறாரு, அது கொழுப்பு போட்டோம். ஆனால் வர்ற பொதுமக்கள் நம்மளுடைய மக்கள் இல்லை. உங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் திமுக மாநாடு நடத்துகிறீங்க, அதில் நீங்கள் இப்படி விடுவீங்களா? இப்போ தான் இதே karur இல் தான் நடத்துனீங்க, அதில் விடுவீங்களா? இப்படி அலட்சியமாக இருப்பீங்களா? ஆனால் அப்போ வந்து விஜய்க்கு நடத்துனா அல்லது பழனிசாமிக்கு நடத்தினா ஏன் வந்து இவ்வளோ அலட்சியமாக இருக்கீங்க? இதே மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் போகிறது, இந்த கூட்டத்துக்குள்ளே போகிறது அப்படிங்கிறதே ஒரு இதாகிடுச்சு இல்லை பார்த்தீங்களா? கூட்டங்கள் அந்த இடத்துல வாகன போக்குவரத்துக்கான அவசியம் இல்லாத இடமா உங்களுக்கு கொடுத்துருக்கணும். நீங்கள் பொதுவான இடங்களை கொடுக்குறீங்க, அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கணும், அல்லது மாற்றுப்பாதையை ஆம்புலன்ஸ் செல்றதுக்கான வசதி உள்ள இடமா நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லை அந்த கூட்டத்தை பொழந்துக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு சூழலே உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அவர் ரெடி பண்ணி கொடுத்தோம், ஒரு வழியை விட்டுட்டு நீங்கள் நின்றுக்கலாம், எங்கே வேணாலும் நின்றுக்கலாம், அப்படி இருக்கணும்.
ஆ ஆ ஆமாம். இல்லை இப்படி இப்போ திடீர்னு ஒரு வாகனம் வருது, இப்போ ஒரு கூட்டம் நெருக்கி அடிச்சுட்டு அந்த இதெல்லாம் பாருங்களேன், அப்படி நெருக்கி அடிச்சுட்டு இந்த இதை வெங்காயத்தை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குது? எனக்கு வந்து விஜய் மேலே அரசு மேலே இருக்கிற கோபத்தை விட இந்த தருணத்தில் நம்ம அவங்கள இதாக சொல்லக்கூடாது. ஆனால் மக்கள் மீது தான் வந்து ரொம்ப வேதனையாக இதாக இருக்குது. எதுக்கு நம்ம பிள்ளைங்களை பச்சை பிள்ளைகளை தூக்கிட்டு போய் பார்க்கணும்? ஒரு நடிகர் தானே, அவரை தொலைக்காட்சியில் அவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க, அதுவும் வெவ்வேறு ஷாட்டில் ட்ரோன் ஷாட் வச்சு காட்டுறாங்க. அதில் பார்த்து போக வேண்டியது என்ன? இப்போ நேரில் போய் பார்த்து என்ன ஆக போகுது?